கோவையில் லாரி ஓட்டுநரிடம் பெண் வேடமணிந்து பணம் பறித்த இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். கோவை மேட்டுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் பிரபு. லாரி ஓட்டுநரான இவர் கேரளாவில் சிலிக்கா மணலை ஏற்றிக்கொண்டு கோவை நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்போது நவகரை அருகே பெண் வேடமணிந்த ஒருவர் வழிமறித்து உதவி கேட்டுள்ளார். உடனடியாக லாரியை நிறுத்திவிட்டு கீழே இறங்கிய பிரபுவை நான்கு பேர் கொண்ட கும்பல் சுற்றி வளைத்துக் கொண்டது. கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டிய நிலையில் பிரபுவிடமிருந்து முப்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பணத்தை பிடுங்கி சென்றனர். தொடர்ந்து கேஜி சாவடியில் இது தொடர்பாக பிரபு புகார் அளித்த நிலையில் குற்றவாளிகளை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டது. பிரபுவை ஏமாற்றியதை போன்றே மற்றொரு ஓட்டுநரை ஏமாற்ற முயன்றபோது ஐந்து பேர் கொண்ட கும்பல் தனிப்படை போலீசாரிடம் சிக்கியது. இந்த சம்பவத்தில் சபரீஷ், குரு பிரசாத், நாகராஜ், சூர்யா, சிவா உள்ளிட்ட ஐந்து பேரையும் போலீசார் கைது செய்தனர். பிரபுவிடம் பணத்தை பிடுங்கியதும் இந்த கும்பல்தான் என தெரிய வந்த நிலையில் ஐந்து பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.